ஏட்டி பத்ராளி, என்னட்டி நடந்து சொல்லுடி.
யாச்சி, என்ன நடந்துன்னு உங்களுக்கு தெரியாதா? விஷயத்தை சொல்லுங்க ஆச்சி.
ஏடி வள்ளி, இவ வேற காதுக்குள்ள ஈமக்க மாதிரி சும்மா இரு. பத்ராளி, நீ சொல்லுடி, எவன் மட்டும் உன் பிள்ளைக்கு போன போட்டான்?
யாச்சி, எவனோ ஒரு கேன கிறுக்கன் போன போட்டாச்சு. அவன் போன போட்டது கூட பரவாயில்ல ஆச்சி. இந்த பிள்ளைகிட்ட போய் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க. மாப்பிள்ளை வேற யார் கூடயோ போன பேசினாராம். இது இந்த பயலுக்கு தேவையில்லாத வேலை தானே. எவன்னு தெரியல. அவன் குறவலையே கடிச்சு துப்பணும். இங்க வாங்க ஆச்சி, உங்களுக்கு இவ்வளவு நேரம் இருந்தேன்.
அவன் கரெக்டா தானே சொல்லியிருக்கான். யாச்சி, உண்மைதானே சொல்லுங்க ஆச்சி, நம்ம பார்த்தத.
ஏட்டி சும்மா இருட்டியோ, என்ன மாட்டி விட்டுருவா பழக்கு, பொச்சுக்கிட்டு இரு.
அங்க என்ன ஆச்சு அவள்கிட்ட குசு குசுன்னு பேசிட்டு இருக்குது? என்ன பார்த்து பேசுங்க. இப்ப அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிக்கணும். அவன் லவ் பண்ணுங்க ஆச்சி, லவ். அந்த லவ் பண்ணுங்க பையனை கண்டுபிடிச்சி அவன்கிட்ட இருந்து உண்மையான விஷயத்தை கேட்கணும் ஆச்சி. எவ்வளவு வேலையை பார்த்து வச்சிருக்கேன், இந்த நேரம் பார்த்து என்னென்ன நடக்கும் பாருங்க ஆச்சி.
சரி டி, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவோம். சரி, ஒருவேளை அப்படி மாப்பிள்ளை அவன் கூட பேசிட்டு இருந்தா நீ என்ன செய்வ?
என்ன செய்வேனா? நான் என்ன செய்யறதுக்கு? மாப்பிள்ளைகிட்ட பேசி திருந்த வைப்பேன். திருந்த வச்சு என் பிள்ளைய கட்டி கொடுப்பேன் ஆச்சி. நான் எவ்வளவு ரூபாய் எவ்வளவு லட்சம் கடனை வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா ஆச்சி? நீங்க இப்படி சொல்லுதியே.
ஏ ஆத்தி எக்கா.
ஏட்டி உனக்கு பணமாட்டி பிரச்சனை, பிள்ளை வாழ்க்கை சீரழிக்கலாம் நினைக்கியாட்டி? ஏட்டி பைத்தியார நாய் மாதிரி பேசி ஏட்டி நீ.
யாச்சி, நான் பார்த்த மாப்பிள்ளை தங்கத்திலையும் தங்கம், சொக்க தங்கம். சொன்னவன் எவன் எனக்கு தெரியட்ட. அவனுக்கு கொலை பண்ணி விட மாட்டேன், கொலை பண்ணி. அப்படியெல்லாம் இல்ல. அந்த அளவுக்கு நான் மாப்பிள்ளை பாப்பனே என் பிள்ளைக்கு.
யாச்சி சொல்லுங்க ஆச்சி.
ஏட்டி பைத்தியார், ஏட்டி யாமுட்டின்னு இப்படி இருக்க பிள்ளைய கொண்டு எங்கேயும் தள்ளி விடலன்னு பாக்காட்டி. சரி, இப்போ போய் அந்த பையனை மேலே பிடிப்போம். அவனை பிடிச்சிட்டு விஷயத்தை கேட்போம். அவன் அதுக்கப்புறம் என்ன முடிவோ எடுப்போம். எப்படி?
ஆமா ஆமா ஆச்சி, ஆமா. நீங்க வாங்க, நான் இந்த மூத்தோட நாங்க வர சொல்லுதேன். உங்க அவளுக்கு வாய்க்குள்ள கையை விட்டு நீங்க உண்மை அவ்வளோத்தையும் எடுக்கணும் இல்லையான்னு பாருங்க. ஒருவேளை அந்த பையன் என் பிள்ளைய கெட்டது கண்டி போயிச்சுன்னு சொல்லியிருப்பான். நான் பார்த்த மாப்பிள்ளை மேல குறை வருமா? அது எப்படி வரும்? வாங்க எல்லாரும் போய் பார்ப்போம்.
எம்மா, உட்காரவும் கழிய மாட்டுக்கு, எந்திரிக்கவும் கழிய மாட்டுக்கு, படுக்கி எடுக்காடுவாம்மா என்ன?
சீக்கிரம் வாங்க ஆச்சி.
ஏட்டி போயா முட்டி, அவசரத்துக்கு பிறந்தவளை இவ்வளோ நாள கடந்துக்கிட்டு. சீக்கிரம் வா, சீக்கிரம் வாரேன்.
யாச்சி உண்மைய சொல்லுங்க ஆச்சி. நம்மளும் அதை தானே பார்த்தோம். மாப்பிள்ளை வேற ஒருத்தி கூட இருந்து பேசிட்டு இருந்தார்ல ஆச்சி.
ஏட்டி பேசாம இருட்டி, அந்த பையன் என்ன சொல்லுகான்னு பார்ப்போம். அவன் என்ன உண்மையோ பொய்யோ நமக்கு விஷயம் முழுசா தெரியாது. என்ன காரியமா அந்த பையன் மேல பழிய போட்டுட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுக்கு வழியை பார்ப்போம்.
ஆமா ஆமா, அது சரிதான் அது சரிதான். நம்ம மேல பழி வந்துடக்கூடாது. மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை கிடையாது. எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், அவ்வளவுதான். வாங்க.
எடி போன வையிட்டி, அவன்கிட்ட பேசாதடி. சுரேஷ், நான் இப்போ உன்கிட்ட பேசிட்டு இருக்க நேரம் கிடையாது. நீ போன வை முதல்ல. சொல்லதை இப்ப கேட்க மாட்டேன். இப்ப நீ என்ன பண்ணுவ?
எம்மா எட்டி அக்கா, எனக்கு பயமா இருக்குட்டி. இப்படி ஒரு பையன்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கட்டி. போன வச்சு தொலையாமட்டி அவன் என்னத்தையும் சொல்லிட்டு போறான்.
ராஜேஸ்வரி, நீ என்ன கல்யாணம் கூட பண்ணாத. ஆனா அவரை கல்யாணம் பண்ணாதடி, நீ பண்ணாத.
நான் யாரையோ கல்யாணம் பண்ணியே பண்ணாம போறேன், நீ தயவு செஞ்சு போன வைக்க விடு. போன வச்சதுக்கு அப்புறம் இருந்து போன் பண்ணிட்டு இருக்காத.
ராஜேஸ்வரி, நான் சொல்லத புரிஞ்சுக்கோ, நீ போன வைக்காத. ஒரு 5 நிமிஷம் நான் சொல்லத புரிஞ்சுக்கோ ராஜேஸ்வரி.
சுரேஷ்.
சுரேஷா?
எம்மா.
யாத்தி எம்மா.
எடி, யாருடி சுரேஷ்? எவன்கிட்ட போன் பேசிட்டு இருக்க? மாப்பிள்ளை பேரு சங்கரலிங்கல்ல, இது எவன் புதுசா சுரேஷ்?
என்ன இது நடக்குவீங்க? ஏடி, மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்க எவன் மட்டும் சுரேஷ் குரேஷுன்ட்டு யாருடி இவன் பச்சராளி? பொறுமையா கேளு பிள்ளைட்டு, கோவப்படாம கேளு.
தள்ளுடி நீ.
எம்மா, என்கிட்ட எதுக்கு வர எனக்கு தெரியாதும்மா. சத்தியமா எனக்கு எவமுனே தெரியாது.
எடி, அவ சுரேஷ் சுரேஷ்ன்ட்டு எவன்கிட்டயோ பேசிட்டு கிடக்கா. கிட்ட நீ தான் நின்ன. எவமட்டி எவமட்டி அந்த சுரேஷ்? இங்க இரு, சங்க கடிச்சு குறவலை கடிச்சு துப்பி எரிஞ்சிருவேன். வாழ்ந்த காலம் போதும்னு. எவமட்டி?
ஏடி, யாருடி அவன்? எவமட்டி? ஏடி, இவ்வளவு நாடகம் நடிச்சிட்டு கிடக்காதடி பச்சராளி.
எனக்கு தெரியாது ஆச்சி யாருன்னு. உனக்கு தெரியாம எப்படி நீ போன்ல பேசிட்டு இருப்ப?
எம்மாடி தப்பிச்சோம்.
எம்மா, எனக்கு தெரியாதும்மா யாருன்னு, ராங் நம்பர்மா.
ஏடி, ராங் நம்பருக்கு பேர் வரைக்கும் தெரியும்னா அது எப்படி டி?
எம்மா, என்ன எதுக்குமா நீ அடிச்சுக்கிட்டே இருக்க? ரெண்டு நாளாட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எங்கேயாவது பேர் பார்த்துக்கோ. ஏட்டி, இந்த மானங்கிட்ட வாழ்க்கை வாழறதுக்கு எங்கனையும் போறது பிரச்சனை இல்ல. ஏட்டி, உனக்கு கல்யாணம் பேசி மாப்பிள்ளை பார்த்து எல்லா வேலையும் முடிஞ்சு அடுத்த மாசம் கல்யாணம் லெட்டரா கொடுக்கக்கூடிய நேரத்துல நீ பயிலுள்கிட்ட பேசிட்டு கிடக்கேட்டி. காலையில என்னன்னா எனக்கு ஒருத்தன் போன போட்டா லவ் பண்ணுங்க, மாப்பிள்ளைய குறை சொல்லுதாங்க. இப்ப என்னன்னா சுரேஷ் மகேஷ் எவன்கிட்ட போன் பேசிட்டு இருக்க நீ?
ஏடி, அடிக்காத பிள்ளைய லைனிட்டால. ஏடி, காலையில போன் போட்டவன் அவனை சொல்லு நீ முதல்ல.
காலையில இவன் தாம்மா போன் போட்டிருக்கான்.
சவத்து நாயை ஏட்டி மூடிட்டி வாயே. ஆ வா வா வா, உன்னை பிடிச்சா எல்லாம் சரியாயிரும். ஏட்டி, நீ உங்க அக்காக்கு தூதா தூதாட்டி சொல்லு, எவன் அவன் சொல்லுட்டி.
ஐயோ, தெரியாம வாய் விட்டுட்டேன்னு. ஏம்மா, எனக்கு யார் என்னன்னுலாம் தெரியாது. அக்கா தான் காலையில் சொன்னா, இப்படி சுரேஷுன்னு ஒரு பையன் எனக்கு போடு போட்டா மாப்பிள்ளை இப்படி சொன்னான்னு.
ஏட்டி, அவளை கேட்டா அவன் எவன்னு தெரியலங்க, உன்னை கேட்டா அக்கா சொன்னான்னு சொல்லுத. இப்போ உன் வாயில இருந்து பதில் வரலன்னு வை, அவளுக்கு ரெண்டு அடியோடு நின்னுச்சு, உனக்கு வாய் கிளிய கிளிய அடி உண்டு.
ஏடி, சொல்லி தான் தொலைங்களாமட்டி அடி வாங்கி சாவாதியோ.
அம்மா, நம்ம கோயில் பக்கத்தில் மரம் இருக்குல்லம்மா, மரத்தடி கிட்ட இருக்குமா அந்த பையனுக்கு வீடு. அக்கா பள்ளியோடம் படிக்கும்போது அந்த பையன் இவ்வளோ லவ் பண்ணியிருக்கானாமா. அது இப்போ கல்யாணம் ஆன உடனே இப்போ அக்காட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டானா, அக்கா ஒத்துக்கிடாம இருந்தாளா. உடனே அந்த பையன் மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பேசலான்னு போயிருந்தானா. பேசலான்னு போகும்போது மாப்பிள்ளை போனில் யார்கிட்டயோ தப்பு தப்பாக பேசிட்டு இருந்தாருன்னு சொன்னாம்மா. இவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ஏ பாவி மக்க.
ஏடி, என்னென்ன கூத்து கூட கண்டு வச்சிருக்காளோ பாருடி.
பார்க்க ஊம கல்லியோ போல கடந்துக்கிட்டு ரெண்டு பேரும். எம்மா, ஏடி, அது எவமட்டி மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் கேட்க அளவுக்கு எந்த வாயில அறுப்பு கட்ட வாங்கிட்டு போயிருவேன். ஏச்சி நீங்க வாங்க, கோயிலுக்கிட்ட மரமா மரத்துக்கிட்ட வீடா. இன்னைக்கு அவனுக்கு என்ன நடக்கும்னு பாரு, நிக்கிறவுத்து ஓட விடுதுன்னு இல்லையான்னு பாருங்க. எம்மா எம்மா, எனக்கு அந்த பையனுக்கு சம்மந்தம் இல்லம்மா. இங்கே இவ்வளவு நடந்த பிறகு சப்போர்ட் பொழந்துருவேன் பொழந்து.
ஏடி, நீ வாட்டி.
எட்டி சாரிட்டி அக்கா, அம்மா அடிச்சிருவான்னு சொல்லி தான் மட்டும் இந்த பையன் வீடெல்லாம் சொல்லி கொடுத்தேன்.
ஏட்டி நீ தங்கச்சின்னு நம்பி தானே உனக்கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன். இப்படி அம்மிட்ட சொல்லி கொடுத்து அடி வாங்கி தர கேட்டு அது போய் வீடு வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்க. என்னென்ன நடக்க போவோம் இனி? அப்பாவுக்கு தெரியும், அப்பாவுக்கு தெரிஞ்ச ஊர்ல உள்ள எல்லாருக்கும் தெரியும். எனக்கு கேவலத்துல நான் என்னவும் பண்ண போறேன் பாரு.
அப்படி சொல்லாதட்டி அக்கா, தெரியாம நடந்துட்டுட்டி, சொல்லாதட்டி. நான் உன்கிட்ட முதல்ல சொன்னோம்ல, அம்மா வருவா போனவை போனவை. நீ எதுக்கிட்டே அவன்கிட்ட பேசிட்டு இருந்த?
சுருதி, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம். என்னல சொல்லுத நீ? ஏல, கல்யாணத்துக்கு வேற யாரோ துணையா நிப்பான்னு சொன்னா இப்ப தனியா வந்து கல்யாணம்னு சொல்லுத. என்ன வகைக்கு சொல்லுத நீ? சுருதி, இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டையே வேண்டாம் சுருதி. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுவோம். பூசாரி, பூசாரி மாமா. நீ வேண்டாம்ல மகேஷ், எனக்கு பயமா இருக்குல. வீட்டுக்கு போவோம்ல.
சொல்லு தம்பி, என்ன பிரச்சனை, என்னாச்சு?
இல்ல பூசாரி மாமா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கோம். ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
கல்யாணமா? வயசு எத்தனை?
மகேஷ் பயமா இருக்குல, பெரிய ஆளு இல்லன்னு ஏதாவது சொல்லுவாங்களே.
கல்யாணத்துக்கு தகுந்த வயசு மாதிரி இல்லையே. பெரியவங்க யாரும் வரலையா தம்பி?
பெரியவங்க வாரேன்னு சொன்னாங்க, இன்னும் வரல. பெரியவங்க வருவாங்க.
இல்லையே தம்பி, உன்னை பார்த்தா சரியில்லாத மாதிரி இருக்குவ. யார் வரேன்னாங்க? போன் நம்பர் இருக்குன்னா கொடுங்க.
நான் தாரேன், இப்படியே சொல்லுங்க. இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னீங்கல்ல, அவிய வந்திருக்காவ, நீங்க எப்ப வருவீங்கன்னு கேளுங்க. வேற ஒண்ணும் கேட்காதியோ.
நம்பர் தான் தம்பி.
மரம் கோயில் இதுவா தான் இருக்கும். யாச்சி யாச்சி, சண்டை போடுற நேரம் யார்கிட்ட போன் பேசிட்டு வாங்க. நான் அந்த வீடா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
இருட்டி எடி வல்ல. ஆமாட்டி வந்துட்டோம். இந்த கோயிலுக்கு பக்கத்துல மரம் இருக்கும், அதுக்கிட்ட. எடி எவனா ஒருத்தன் ஆமா நீங்கள வந்துரு. யாருட்டி இடைக்க இடைக்க போன் போட்டுட்டு இருக்கா? சரி நீங்கள வந்துருடி.
யாச்சி நீங்க வாங்க ஆச்சி.
இருட்டி யாரோ போன் போட்டுட்டு இருக்கா. ஹலோ, யாரு?
பாட்டி யாருக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொன்னேலாமே, ரெண்டு சின்ன குட்டியோ கோயிலுக்கு வந்திருக்குது. நீங்க வாரையிலா எப்படி?
நான் அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கேன்? நான் இந்த பெரிய போர்க்களத்துல நிக்க எவன் அது கல்யாணம் பண்ணிக்கன்னு கூப்பிட்டுருக்கான்?
நீங்க பண்ணலன்னு சொல்லுதி, ஆனா உங்க நம்பர் தான் எனக்கு தந்திருக்காவ அந்த பையன். ஆளு வயசை பார்த்தா சின்ன பையனாட்டி இருக்கு. நாளைக்கு எதுவும் பிரச்சனையாச்சுன்னா உங்க பேரு தான் வரும். இப்ப நான் கல்யாணம் பண்ணி வைக்கவா வேண்டாமா?
என்னதாச்சி பிரச்சனை? யாரு கல்யாணம் பண்ணுதா? உங்களை எதுக்கு கூப்பிட? சண்டைக்கு போவோம் வாங்க.
எடி இருட்டி, சின்ன பையனுக்கு பிரச்சனையாச்சுன்னா என்ன எதுக்கு பிடிச்சி அடிச்சு போடுவானுவோ? அதுக்கு பையன் எப்படி ஆள் நல்ல வெள்ளை வெள்ளை இருக்கானா எப்படி?
வெள்ளை தோலுண்டு, நீல கலர் முடியுண்டு, எல்லாம் இருக்கு. நீங்க வாரையிலா இல்ல கல்யாணத்தை பண்ணி வைக்கட்டுமா? நாளைக்கு எதுவும் பிரச்சனை ஆனா உங்க பேரு தான் வரும். ஏன்னா உங்களை தான் அவன் சொல்லி நம்பர் எனக்கு தந்தான்.
ஏ பாய் மக்கா, அவனே தான் பிள்ளைய பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டானே. வாயில அறுப்பு நான் வயசு வரட்டு கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்ல. நீங்க கல்யாணத்துக்கு கட்டாதியோ, அவனுக்கு இன்னும் வயசாகல, இன்னும் 2 வருஷம் கிடக்குது. கொஞ்சம் இருங்க, இப்ப ஓடி வாரேன்.
யாச்சி சண்டைக்கு போட வாங்க.
ஏடி சண்டைக்கு இல்லாட்டி என்ன சேலுக்கு அனுப்பி விட்டுருவா போல இருக்கட்டி. கீதாக்கு மாவே இங்க வா, எவ்வளவு பிடிச்சி கல்யாணத்தை கட்டிட்டு கிடக்கணும், நீ வா.
கீதாக்கு மவனுக்கு கல்யாணமா? இது என்ன கொடுமையா இருக்கு? சாமி, கல்யாணத்தை பண்ணி வைங்க.
இருங்க தம்பி, ஆள் வந்துட்டு இருக்கான், இருங்க கொஞ்ச நேரத்துக்கு, 5 நிமிஷம்.
சுருதி, ஆச்சி வாராத. இன்னைக்கு எப்படி நமக்கு கல்யாணம் நடந்துரும், நீ பயப்படாதன்னா.
சவத்து மூடி என்ன இழுத்து விட்டு கொரோனாடா காண பாக்க பாக்க வச்சாலே சீக்கிரம் வாட்டி கட்டிடாம.